முன்னொரு காலத்துல ஒரு ஊர்ல வயது முதிர்ந்த மீனவன் ஒருத்தன் இருந்தான். அவன் பரம ஏழை. வறுமையால வாடின போதிலும் அவன் ஒரு நியதியை கடைபிடித்து வந்தான். ஒரு நாளைக்கு நான்கு தடவைகளுக்கு மேல வலை வீச மாட்டான். அப்படி நியமத்தோட வாழ்ந்த அவன் ஒரு நாள் கடல்ல மீன் பிடிக்கிறதுக்காக போனான். முதல் முறை வலைய வீசினான். வலை ரொம்பவுமே கனமா இருந்துச்சு. மெதுவா சிரமப்பட்டு இழுத்தா. இன்னைக்கு நல்ல கொழுத்த மீன் முதல் வீச்சிலேயே கிடைக்க அல்லாஹ் அருள் செய்திருக்கிறாருன்னு நினைச்சா. ரொம்ப சிரமத்தோட வலைய கரையில இழுத்து போட்டா. ஐயோ பாவம், வலையில அழுகி போன ஒரு கழுதையோட பிரேதம் இருக்கிறத பார்த்து ஏமாந்து போனான். அதுக்கப்புறமா இரண்டாவது முறையா வலைய வீசினா. கரைக்கு இழுத்து பார்த்ததுல அதுல ஒரு உடைந்த ஜாடி தான் இருந்துச்சு. ஏமாற்றத்தால ஜாடியை தூக்கி எறிஞ்சா. இதென்ன சோதனைன்னு தனக்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டா. மூன்றாவது முறையா வலைய வீசினா. இந்த தடவையும் ஏமாற்றம் தான் ஏற்பட்டுச்சு. எல்லாம் வல்ல அல்லாவே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? என்னையும் என்னோட குடும்பத்தையும் பட்டினி போடணுங்கிறது தான் உன்னோட சித்தம்னா அப்படியே ஆகட்டும்னு மனம் புழுங்குனான். இருந்தாலும் நாலாவது முறையா ஆண்டவனை தியானிச்சுட்டே கடல்ல வலைய வீசினா. இதுதான் கடைசி முறை. வலைய இழுத்தா. கொஞ்சம் கனமா தான் இருந்துச்சு. இந்த முறை வலையில என்ன இருக்குதோன்னு விரக்தியோட வலைய கரைக்கு கொண்டு வந்தா. இந்த முறையும் வலையில ஒரு மீன் கூட சிக்கல. ஆனா கழுத்து நீண்ட ஒரு வெண்கல செம்பு ஒன்று இருந்துச்சு. அந்த செம்போட வாய் மூடப்பட்டு போதகர் சுலைமான் மன்னரோட முத்திரை அதுல பதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த செம்பை கண்டெடுத்ததுல மீனவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மூடிய திறந்து உள்ள இருக்கிறதையெல்லாம் எடுத்துட்டு வெண்கல செம்பை வித்துடலாம். செம்பு மட்டுமே பத்து தினார்கள் விலைக்கு போகும். மீன்கள் கிடைக்கிறதுக்கு பதிலா இந்த வெண்கல செம்பே பரவாயில்லைன்னு நினைச்சா அந்த மீனவன். கத்தியை எடுத்து செம்போட மூடிய நெக்கி திறந்தான். மூடியும் திறந்துருச்சு. செம்பை தலைகீழா கவிழ்த்து உழுக்குனான். செம்புக்குள்ளிருந்து மெல்லிய புகை கிளம்புச்சு. அந்த புகை சிறுக சிறுக வெளிவந்து கொஞ்ச நேரத்துல வானமெங்கும் பரவுச்சு. மீனவன் பயத்தால நடுங்குனான். வானமண்டலம் எங்கும் பரவன புகை திடீர்னு சுருங்குச்சு. அந்த புகை திரளிலிருந்து ஒரு பூதம் வெளிப்பட்டுச்சு. ஏ கிழவா, இன்னைக்கோடு நீ செத்தன்னு பூதம் கர்ஜித்துட்டே மீனவனை நோக்கி வந்துச்சு. நடு நடுங்கின மீனவன் அல்லாவோட திருநாமத்தை உச்சரித்துட்டே, பூதமே நீ யார்? எதுக்காக நீ என்ன கொல்ல போறேன்னு கேட்டான். நான் யாரா இருந்தா உனக்கென்ன? உன்னோட விதி இன்னைக்கோட முடிஞ்சுது. உன்னை கொல்லத்தான் போறேன்னு சொல்லுச்சு அந்த பூதம். பூதராஜனே, உன்னை ஜாடியிலிருந்து விடுவிச்சேனே, அதுக்கு இதுதான் பலனான்னு மீனவன் அழுதான். அட மானிட பதரே, நீ என்னதான் கதறினாலும் உன்னை விட போறதில்ல. நீ எந்த விதமான மரணத்தை விரும்புறேங்கிறத சீக்கிரமா சொல்லுன்னு கேட்டுச்சு அந்த பூதம். பயந்து போன மீனவன், பூதத்தரசனே, செம்போட மூடியில் இருந்தது சுலைமான் மன்னரோட முத்திரை இல்லையா? அவரோட காலம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகுதே. இத்தனை நீண்ட காலமும் அடைபட்டு கிடந்த உன்னை நான் தானே மீட்டெடுத்த. ஆனா நீயோ நன்றி இல்லாம என்னையே கொல்ல போவதா சொல்லறையே, இது நீதியான்னு கேட்டான்.
நீதியாவது நேர்மையாவது, நீ என்னோட கதையை கேட்டா இப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிச்சு அந்த பூதம். நீ சொல்லற உன்னோட வரலாற்றை சீக்கிரமா சொல்லி முடிச்சுடு, இல்லைன்னா பயத்துல நடுங்கியே நான் செத்து போவேன் போல இருக்குதுன்னு சொன்னா அந்த மீனவன். பூதம் தன்னோட வரலாற்றை சொல்ல ஆரம்பிச்சுது. நான் பூதகணத்தை சேர்ந்தவ. தாவூத் பேரரசரோட மகனான சுலைமானுக்கு நான் தொல்லைகள் கொடுத்து வந்தேன். என்னோட தொல்லையை பொறுக்க மாட்டாத சுலைமான் மன்னர் என்னை பிடிச்சு வர சொல்லி ஆணையிட்டாரு. சுலைமான் மன்னருடைய மந்திரியான பார்க்கியாவோட மகன் ஆசைங்கிற பராக்கிரமசாலி தான் என்னை கைது செஞ்சு சுலைமான் மன்னர் முன்னிலையில நிறுத்தினான். எனக்கு பல புத்திமதிகளை சொல்லி இனிமே தொல்லை செய்யாமல் இருப்பாயான்னு மன்னர் என்கிட்ட கேட்டாரு. ஆனா நானும் ரொம்ப திமிரா எதிர்வாதம் செஞ்சேன். இதனால மன்னருக்கு கோபம் வந்துருச்சு. நீ கண்டெடுத்த வெண்கல செம்புல போட்டு என்னை இறுக மூடி அந்த மூடிக்கு மேல தன்னோட முத்திரையையும் பதிச்சு கடல்ல எரிஞ்சிட்டாரு. நூறு ஆண்டுகள் வரைக்கும் என்ன செய்யறதுனே தெரியாம அழுது புலம்பிட்டு இருந்தேன். என்னை யாராச்சும் விடுவித்து காப்பாத்துனாங்கன்னா அவங்களுக்கு அளவற்ற செல்வத்தை தருவேன்னு சபதம் செஞ்சுட்டேன். ஆனா என்னை யாருமே விடுவிக்கல. மறுபடியும் நானூறு ஆண்டுகள் கழிஞ்சுது. என்னை யார் விடுவிச்சாலும் அவங்களுக்கு செல்வம் மட்டும் இல்லாம பல வரங்களையும் தருவேன்னு சபதம் செஞ்சுட்டேன். அப்படியும் நான் யாராலையுமே காப்பாற்றப்படல. எனக்கு ஏற்பட்ட வெறுப்புனால ஆத்திரம் வந்துச்சு. என்னை யாராச்சும் காப்பாத்துனா அவங்கள அந்த நிமிஷமே கொன்னுடுவேன்னு சபதம் எடுத்துட்டேன். ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு இப்ப நீ என்ன விடுவிச்சிருக்க, அதனால என்னோட சபதப்படி உன்னை கொல்லத்தான் போறேன்னு சொல்லிச்சு அந்த பூதம். பூதத்தினால தனக்கு மரணம் நிச்சயம்னு மீனவன் நினைச்சிட்டான். பூதமோ நீ எந்த விதமான மரணத்தை விரும்புற, சீக்கிரமா சொல்லு, நேரமாகுதுன்னு வேற விரட்டுச்சு. மனிதனுக்குள்ள பகுத்தறிவு பூதங்களுக்கு கிடையாதுங்கிறத மீனவன் கேள்விப்பட்டிருக்கா. நீ எப்படியும் என்னை கொல்லத்தான் போற, ஆனா நீ சொல்லுற இந்த வரலாற்றை என்னால நம்ப முடியலையே. உன்னோட சுண்டு விரல் கூட நுழைய முடியாத இந்த செம்புல இவ்வளவு பெரிய உடம்போட எப்படி ஆயிரம் ஆண்டுகள் அடைபட்டு கிடந்த? அதைத்தான் நான் நம்பல. நீ என்கிட்ட பொய் கதைகளை சொல்லறேன்னு சொன்னா அந்த மீனவன். இதை கேட்ட பூதத்துக்கு ரோஷம் பொத்துட்டு வந்துருச்சு. மனித பதரே, நான் பொய்யா சொல்லற? பூதங்கள் எப்பவுமே பொய் பேசாது. இதோ பார், நான் செம்புக்குள்ள நுழைஞ்சு காட்டுறேன்னு சொல்லுச்சு அந்த பூதம். உடனே பூதம் கரும்புகையா மாறி ரொம்பவும் மெல்லியதா சுருங்கி வெண்கல செம்புக்குள்ள நுழைஞ்சுது. மீனவனுக்கு தன்னோட தந்திரம் பழிச்சதை நினைச்சு ஒரே மகிழ்ச்சி. பக்கத்துல இருந்து மூடியை எடுத்து அந்த செம்பை நல்லா மூடிட்டா. மூட பூதம் மறுபடியும் செம்புக்குள்ள அடைபட்டுச்சு. மகிழ்ச்சியால துள்ளிய மீனவன், ஏன் நன்றி கெட்ட பூதமே, இப்ப என்ன நீ என்ன செய்ய முடியும்? உன்னை செம்போடு சேர்த்து மறுபடியும் கடல் எறிய போற. என்னோட வாழ்நாள் முழுவதும் இந்த கடற்கரையிலேயே குடிசை போட்டுட்டு இருந்து செம்புல அடைபட்ட பூதம் ஒன்றும் இந்த கடல்ல கிடக்குது, பக்கத்துல வராதீங்கன்னு எச்சரித்துட்டே இருப்ப. நீ இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த செம்பிலேயே அடைபட்டு கிடக்க போற அப்படின்னு சொல்லி செம்பை கடல்ல வீசுறதுக்காக போனான். பூதம் தன்னை விடுவிக்க சொல்லி மீனவன் கிட்ட அழுது புலம்புச்சு.
ஏன் நன்றி கெட்ட பூதப்பதரே, உன்னை ஏற்கனவே விடுவிச்சதுக்கு பிரதிபலனாத்தான் என்னை கொல்ல பார்த்தியே. உனக்கு மனம் இறங்குறது மகா பாவம். உன்னை மறுபடியும் நான் விடுவித்தா யூனான் மன்னனும் தூபான் சன்னியாசியும் நடந்து கொண்டது போலத்தான் நீயும் நடந்துக்குவ. அதனால உன்னை நிச்சயம் விடுவிக்கவே மாட்டேன்னு சொன்னா மீனவன். என்ன, யூனான் மன்னரும் தூபான் சன்னியாசியுமா? அவங்க அப்படி என்ன செஞ்சாங்கன்னு சொல்லுன்னு கேட்டுச்சு அந்த பூதம். மீனவனும் யூனான் மன்னரோட கதையை சொல்ல தொடங்கினான். முன்னொரு காலத்துல பாரசீக நாட்டை யூனான்கிற பேரரசன் ஆண்டு வந்தா. சகல சௌபாக்கியங்களோடு வாழ்ந்து வந்தா. ஆனாலும் அவன் குஷ்ட நோயால அவதிப்பட்டுட்டு இருந்தான். மன்னருக்கு மிகச்சிறந்த வைத்தியங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா யாராலையுமே அந்த வியாதியை குணப்படுத்தவே முடியல. வியாதி மேலும் மேலும் அதிகரிச்சு உடலெங்கும் பரவிச்சு. மன்னர் தனக்கு ஏற்பட்ட துர்பாக்கியத்தை நினைச்சு ரொம்பவுமே வருத்தமடைஞ்சாரு. அந்த சமயத்துல தான் தூபான்கிற சன்னியாசி ஒருத்தர் அந்த நாட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. அவரு வைத்திய சாஸ்திரத்தை கற்று தேர்ந்தவர், சிகிச்சை செய்வதில் வல்லவர். மன்னர் குஷ்ட நோயால் அவதிப்படுவதை கேள்விப்பட்டாரு. மன்னரை நேர்ல சந்திச்சு உங்களோட இந்த குஷ்ட நோயை என்னால குணப்படுத்த முடியும்னு சொன்னாரு. உள்ளுக்கு மருந்தோ உடலுக்கு மேல் பூச்சோ எதுவுமே தராமையே உங்களை குணப்படுத்த முடியும்னு தீர்மானமா சொன்னாரு. மன்னனுக்கு இதை கேட்டுட்டு ஒரே ஆச்சரியம். நாளைக்கே மருத்துவ சிகிச்சைக்கு உடன்படுவதா மன்னன் சொல்லி சன்னியாசிக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. மறுநாள் மன்னருக்கான மருந்து தயாராகி விட்டதுன்னு மன்னரை குதிரை மேலே ஏறி விளையாட்டு மைதானத்துக்கு வரும்படியாகவும் அந்த சன்னியாசி சொன்னாரு. மன்னரும் தன்னோட குதிரை மேலே ஏறி விளையாட்டு மைதானத்தை அடைஞ்சாரு. அந்த சன்னியாசி நீளமான முனையில வளைஞ்ச ஒரு தடிய மன்னன் கையில கொடுத்தாரு. ஒரு பந்தை மைதானத்துல வீசி எறிஞ்சாரு. மன்னரே, அந்த பந்தை இந்த கைத்தடியால் அடிச்சு உடல் வியர்க்கிற வரைக்கும் விளையாடணும், அதுதான் மருந்துன்னு சொன்னாரு. மன்னன் யூனானும் சன்னியாசி சொன்ன மாதிரியே பந்தாடினாரு. உடல் நல்லா வியர்த்துச்சு. மாமன்னரே, விளையாடியது போதும், அரண்மனைக்கு போய் நீராடி நல்லா தூங்குங்க, மாலை நேரத்திலையும் இதே மாதிரி விளையாடலான்னு சொன்னாரு. அன்னைக்கு மாலை நேரத்திலையும் மன்னர் உடல் வியர்க்க பந்தாடினாரு. விளையாட்டு முடிஞ்சதும் அரண்மனைக்கு போய் நீராடி உண்டு உறங்குனாரு. மறுநாள் பொழுது விடிஞ்சுது. மன்னரோட உடல்ல இருந்த குஷ்ட நோய் இருந்த அடையாளமே இல்லாம காணாம போயிடுச்சு. துர்பாக்கியத்திலிருந்து தன்னை மீட்ட சன்னியாசியை காண மன்னன் ஓடுனாரு. அரண்மனையிலிருந்த அத்தனை பேரும் ஒரே நாள்ல அழுகி புழுத்த அந்த தொழுநோய் மறைந்ததை கதை கதையா பேசினாங்க. மகிழ்ச்சியால துள்ளி குதிச்ச மன்னர் சன்னியாசியை அழைச்சு வந்து ஏராளமான வெகுமதிகளை கொடுத்தாரு. எப்போதும் தன்னோடனே இருக்க வேணும்னு சன்னியாசி கிட்ட வேண்டினாரு. சன்னியாசியும் அதுக்கு உடன்பட்டாரு. உற்ற நண்பர்களை போல ரெண்டு பேரும் பழகி வந்தாங்க. இவங்க பழகி வந்ததை பார்த்த ஒரு பொறாமை பிடிச்ச மந்திரிக்கு மட்டும் அது பிடிக்கல. புதுசா வந்த வைத்திய சன்னியாசிக்கு இத்தனை செல்வாக்கான்னு மனம் புழுங்குனான். ஒரு நாள் பொறாமை பிடிச்ச அந்த மந்திரி மன்னரை பார்த்து, மன்னரே, நீங்க எல்லாரையும் நம்பிடுறீங்க, இது ஆபத்துல முடியலான்னு சொன்னான். திகைச்சு போன மன்னர், நீ என்ன சொல்லறன்னு கேட்டாரு.
மாமன்னா, சன்னியாசியா வந்திருப்பவ எதிரி நாட்டு ஒற்றன்னு நான் கேள்விப்பட்டேன். உங்களோட நோயை ஒரே நாள்ல குணப்படுத்தியாம உங்களை ஒரே வினாடியில கொல்லவும் முடியுங்கிறத நீங்க உணரணும்னு வினயமா சொன்னா மந்திரி. நீ பொறாமையால இந்த வார்த்தைகளை சொல்லறேன்னு நான் நினைக்கிறேன். என்னோட நோயை நீக்கியவனை சந்தேகிக்கிறது கிளிய பறிகொடுத்து வருந்த நானே ஒருத்த அவனோட கதையை போலாகும்னு சொன்னாரு மன்னன். அந்த கதையை நீ கேட்டிருக்க வாய்ப்பில்ல, நான் இப்போ உனக்கு சொல்லற கேளுன்னு சொன்ன யூனான் மன்னன் கிளியோட கதையை மந்திரிக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு. முன்னொரு காலத்துல ஒரு பெரிய நகரத்துல வணிகன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரும் செல்வந்தன். அவனோட மனைவியோ பேரழகி. வணிகன் தன்னோட மனைவி மேல பேரன்பு கொண்டிருந்தான். தன் மனைவியோட அழக மத்தவங்க பார்த்தா பொறாமப்படுவாங்கன்னு நினைச்சு அவளுக்கு பலத்த காவல் போட்டு வச்சிருந்தா. கணவனோட சந்தேக புத்தியையும் பொறாமை குணத்தையும் அவனோட மனைவி வெறுத்தா. வியாபார விஷயமா அவன் வெளியூர் செல்ல வேண்டி இருந்துச்சு. சந்தேக மனம் கொண்ட வணிகன் தன்னோட மனைவியை தனியா விட்டுட்டு போக பயப்பட்டான். அதுக்கு ஒரு உபாயம் செய்ய வேண்டும்னு நினைச்சான். கடை வீதியில ஒருத்த அழகான பெரிய கிளி ஒண்ணு வித்துட்டு இருந்தா. அந்த கிளி மனுஷங்களை போலவே ரொம்ப அழகா பேசுச்சு. கேட்ட கேள்விகளுக்கும் அழகா பதில் சொல்லுச்சு. அந்த கிளிய அதிக விலை கொடுத்து வாங்கினான். அதையே தன்னோட மனைவிக்கு காவலா வச்சுட்டு போக தீர்மானிச்சா. அந்த கிளியையே தன்னோட மனைவிக்கு காவலா வச்சுட்டு வெளியூருக்கு கிளம்பி போனா அந்த வணிகன். சில வாரங்கள் கழிச்சு திரும்பி வந்தா. கிளிய தனியா எடுத்துட்டு போய் பாலும் பழமும் கொடுத்தா. கிளியே, நான் இல்லாதப்ப என்னோட மனைவி எப்படி இருந்தா? அவ அறையில ஏதாச்சும் ஆண் குரல் கேட்டுச்சான்னு அவன் கேட்டான். அதுக்கு அந்த கிளி, ஆஹா, தினமும் இரவு வேளைகள்ல உன் மனைவியோட அறையில ஆண் குரல் கேட்கும், அவனும் அவளும் ஆடி பாடி மகிழ்ந்திருந்தாங்கன்னு சொல்லுச்சு. ஆத்திரமடைஞ்ச அந்த வணிகன் தன்னோட மனைவி கிட்ட போய் நான் இல்லாதப்ப எனக்கு துரோகமா செஞ்சேன்னு கேட்டு அவளை அடிச்சா. அவன் மனைவிக்கோ ஆத்திரம் தாளல. தன்னோட சேடிகள்ல யாரோ ஒருத்தி தான் கோல் சொல்லி இருப்பான்னு நினைச்சா. ஒவ்வொருத்தியா கூப்பிட்டு தனிமையில விசாரிச்சு பார்த்தா. யாருமே கோல் சொல்லியதா தெரியல. கடைசியில ஒருத்தி, அம்மா, இது கிளி செஞ்ச வேலைதான், எஜமான் கிளிய விசாரிக்கிறப்ப நான் மறைஞ்சிருந்து கேட்டேன்னு சொன்னான். அவளுக்கு கிளி மேல படு ஆத்திரம். இது நடந்த ரெண்டாவது நாளே வணிகன் மறுபடியும் வெளியூர் செல்ல வேண்டியிருந்துச்சு. சந்தேக பிராணியான வணிகன் மனைவியை கூப்பிட்டு எச்சரிச்சுட்டு மறுபடியும் பலத்த காவல் வச்சுட்டு போனான். வணிகன் கிளம்பி போனதும் அவனோட மனைவி ஒரு அபூர்வமான யோசனை செஞ்சு சேடியை அழைச்சு ஒரு உருளையும் உலக்கையையும் கொண்டு வர செஞ்சா. வீட்டு கூடத்துல உரலை போட்டு உலக்கையால இடிக்க சொன்னான். இன்னொரு சேடிக்கிட்ட ஒரு பானை தண்ணீரை கொண்டு வர சொல்லி இடைவிடாம கிளிக்கு மேல தெளிச்சுட்டே இருக்க சொன்னான். இன்னொரு சேடிக்கிட்ட ஒரு கண்ணாடியை கொண்டு வர செஞ்சு விளக்கோட ஒளிய கிளியோட முகத்துல பிரதிபலிக்குமாறு இடையில இடையில காட்டிட்டே இருக்க செஞ்சா. மூணு பேரும் மாறி மாறி அப்படியே செஞ்சுட்டு இருந்தாங்க. உரல்ல இடிக்கிறது இடி இடிக்கிறதுனும், தண்ணியை தெளிக்கிறது மழை பெய்யறதுனும், கண்ணாடி வீசுற ஒளி மின்னல்னும் அந்த கிளி நினைச்சிடுச்சு.
பகல் முடிஞ்சு இரவானதும் வணிகனோட மனைவி பழையபடியே தன்னோட கள்ள காதலனை வரவழைச்சா. கிளி இதையெல்லாம் கவனிச்சுட்டே இருந்துச்சு. மறுநாள் வெளியூருக்கு போயிருந்த வணிகன் திரும்பி வந்தா. கிளிய தனியா எடுத்துட்டு போய் விசாரிச்சான். நேற்றிரவு என்ன நடந்ததுன்னு கேட்டான். நேத்திக்கு பகலும் இரவும் இடி மின்னலோட நல்ல மழை பெஞ்சுது. உன்னோட மனைவி அவளோட காதலனோட என்ன பேசிட்டான்னு எனக்கு கேட்கவே இல்லை. என்னோட உடம்பெல்லாம் மழையில நனைஞ்சிருச்சுன்னு அந்த கிளி சொல்லுச்சு. அந்த நகரத்திலேயே மழை பெஞ்சு ஒரு வருஷமாச்சு. மழை இல்லாம ஒரே வறட்சி. பகலும் இரவும் இடைவிடாம மழை பெஞ்சதா இந்த கிளி சொல்லுறது வணிகனுக்கு ஆச்சரியத்தையோ கோபத்தையோ உண்டாக்குச்சு. கிளி பொய் சொல்லுதுன்னு நினைச்சு ஆத்திரத்தால கிளியை பிடிச்சு தரையில அரைஞ்சு கொன்னுட்டான். அதுக்கப்புறம் தன்னோட மனைவி கிட்ட போய் கிளியோட பேச்சை கேட்டு தான் சந்தேகப்பட்டு அடிச்சதுக்காக மன்னிப்பு கேட்டான். அவனோட மனைவியோ தன்னோட தந்திரம் பளிச்சுதுன்னு நினைச்சு மகிழ்ச்சி அடைஞ்சா. நாட்கள் பல கடந்துச்சு. ஒரு நாள் ஒரு அடிமை பெண் மூலமா நடந்த மோசடியை தெரிஞ்சுட்டா அந்த வணிகன். மறுபடி ஒரு நாள் வணிகன் வெளியூர் செல்வதாகவும் வரதுக்கு பல நாட்கள் ஆகும்னு மனைவி கிட்ட சொல்லிட்டு போனான். இரவுல யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு வந்து மனைவியையும் அவளோட கள்ள காதலனையும் கையும் களவுமா பிடிச்சிட்டா. இருவரையும் வெட்டி வீழ்த்துனான். தன்னோட அறியாமையால உண்மை பேசின அந்த கிளியை கொன்னுட்டோமேன்னு நினைச்சு மனம் வருந்தினான். கிளியோட கதையை சொன்ன யூனான் அரசன் தன்னோட மந்திரியை பார்த்து அந்த வணிகனை போல நானும் முட்டாள்தனமா நடந்துக்க மாட்டேன்னு சொன்னாரு. அரசே, வைத்தியர் தூபானுக்கும் எனக்கும் எந்த விரோதமுமே இல்லை. உங்க மேல உள்ள அன்பால தான் நான் இதை சொன்னேன். நான் சொன்னது தப்பா இருந்துச்சுன்னா சிந்துபாத் மன்னன் தன் மந்திரியை கொன்னது மாதிரி நீங்களும் என்னை கொன்னுடுங்கன்னு சொன்னா மந்திரி. யார் அந்த சிந்துபாத் மன்னன்? அவனோட மந்திரி என்ன செஞ்சா? அந்த கதையை சொல்லுன்னு தன்னோட மந்திரியை பார்த்து கேட்டாரு யூனான் அரசன். மேன்மை பொருந்திய ஷாரியர் மன்னரே, பொழுது புலர நேரமாயிட்டதுனால இந்த கதையை நாளை இரவு சொல்லறேன்னு ஷஹர்ஜாத் சொன்னான். மாமன்னன் ஷாரியரும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.